திருமாலடி வீழ திசை நான் முகனேத்த பெருமான் என நின்ற பெம்மான் பிறை சென்னி செருமால் விடையூறும் செல்வன் திரை சூழ்ந்த கருமால் கடல் நாகை காரோணத்தானே. நல்லார் அறம் சொல்ல பொல்லார் புறங்கூற அல்லார் அலர் தூற்ற அடியார் கருள் செய்வான் பல்லார் தலைமாலை அணிவான் பணிந்தேத்த கல்லார் கடல் நாகை காரோணத்தானே. கரையார் கடல் நாகை காரோணம் மேய நரையார் விடையானை நவிலும் சம்பந்தன் புரையார் தமிழ் மாலை பாடும் அவரெல்லாம் கரையார் உருவாகி கலிவான் அடைவாரே. திருச்சிற்றம்பலம்.